Welcome to our Aanmeega Kalanjiyam channel. என்ன சாப்பிட்டேன் என்றுதானே சிந்திக்கிறாய் என்று மகா பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். கும்பகோணம் அருகில் காஞ்சி பெரியவா மீது பக்தி கொண்ட ஒரு வயதான மூதாட்டி ஒருவர் இருந்தார். வசதி மிக்க அவருக்கு நிலபுலம் ஏராளமாக இருந்தது. வாரிசில்லாத நிலையில் காஞ்சிபுரம் மடத்திற்கு அவற்றை தானமாக கொடுத்துவிட்டு பெரியவாளுக்கு சேவை செய்து வாழ்ந்தார். ஒரு நாள் பெரியவா பாட்டியை அழைத்து, உனக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் சொல்லும்படி கேட்டார். அதற்கு அந்த மூதாட்டி, எனக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசைதான், நான் தயாரித்த பட்சணத்தை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று கேட்டார். மூதாட்டியின் வேண்டுகோளை ஏற்ற பெரியவா அவர் செய்த மாவு உருண்டையை சாப்பிட்டார். இதை கண்ட மூதாட்டி அளவில்லாத மகிழ்ச்சியடைந்தார். அன்று மாலையில் மடத்திலுள்ள ஒரு முக்கிய காரியஸ்தர் பெரியவாளிடம் ஆலோசிப்பதற்காக அவரது இருப்பிடத்திற்கு வந்தார். அப்போது பெரியவா ஒரு சிறு உருண்டைகளை கையில் வைத்தபடி சாப்பிடுவதை கண்டார். அந்த காரியஸ்தர் மடத்து ஊழியர்களை அழைத்து, இப்போதுதான் பெரியவா பிட்சை ஏற்றாரா என்று கேட்டார். அதற்கு ஊழியர்கள் மூதாட்டி மாவு உருண்டை கொடுத்த விவரத்தை கூறினார்கள். அந்த காரியஸ்தர் ஏதும் அறியாதது போல பெரியவா முன் நின்றார். அவரது மனநிலையை உணர்ந்த பெரியவா, என்ன சாப்பிட்டேன் என்று தானே சிந்திக்கிறாய் என்று கேட்டார். காலையில் பாட்டி தந்த ருசியான சத்துமாவு உருண்டை சாப்பிட்டேன். ருசியான ஒன்றை சாப்பிட்டால் நாக்கு மீண்டும் அதற்காக ஏங்கும். அதை சரி செய்ய சுவையில்லாத பசும் சாண உருண்டைகளை உண்கிறேன் என்று சொன்னார். பற்றற்று வாழ்வதே மகான்களுக்கு அழகு. அவர்களோடு பழகினாலே நமக்கும் விருப்பு வெறுப்பு இல்லாத பக்குவ நிலை உண்டாகும் என்று நாராயணியம் கூறுகிறது. இதற்கு எடுத்துக்காட்டான காஞ்சி பெரியவா எனக்கு நானே நீதிபதி என்னும் நிலையில் செயல்பட்டார் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர. இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமைகள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.